என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
தம்பி துவாரகை செல்வன், என்னப்பா நீ எங்க இதுல சேர்ந்துட்ட போல, கருப்பு சட்டெல்லாம் போட்டு வந்திருக்க.
வணக்கம். இது கருப்புலாம் இல்லை, உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது.
அப்படியா?
என்ன டெய்லி எல்லாரும் கமாண்ட் என்ன சொல்றாங்கன்னா, உன் கடையில் டீ ஆற்ற மாட்ற, ஒன்றும் ஆற்ற மாட்டேன்றாங்க.
ஆ. ஆ.
என்ன பண்றது, உன் கடையில் டீ குடிக்க முடியாது, அவங்களுக்கு தெரியாதுல்ல, என்ன பண்றது?
ஆமா. நான் என்ன நினைச்சேன், சரி அவங்க கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக டீ போட்டு குடுக்கலான்னு பார்த்தா, இந்த 2 பேரு அதான் இவன் குடிக்க மாட்றான்.
ம். நீ போடுற டீ எவன் குடிப்பா? ம்.
நான் எதுக்கு போட்டு போட்டு குடுத்துட்டு வேஸ்ட்டு தான் ஆகுது. அதை கீழே தான் ஊற்றணும். அதனால தான் சொல்கிறேன், நான் டீ குடிக்க மாட்டேன்.
ம்.
நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமாம்.
ம்.
இன்னைக்கு சட்டமன்றத்தில் இந்த மானிய கோரிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அது சம்மந்தமாக விவாதம்லாம் நடந்திருக்கு.
ம். ஆமாம். சரி.
அதில் ரொம்ப பெரிய நியூஸ் என்ன தெரியுமா?
ம்.
முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan இருக்காரா?
இல்ல, முன்னாள் அமைச்சர் அப்படின்னா அவங்க இப்ப அமைச்சர் பதவியில இல்லைன்னு தான் சொல்லணும்.
முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் இந்நாள் ஐடி.
இந்நாள் ஐடி மினிஸ்டர்னு சொன்னா என்ன? அப்படி சொல்லணும். அப்ப நீ சொல்றத பார்த்தா எப்படி இருக்குன்னா, அவரை நாங்க அமைச்சர் பதவியில இருந்து தூக்குன மாதிரி இருக்கு.
நீங்க கிட்டத்தட்ட அதையே பண்ணியிருக்கலாம்.
ஆ.
அவர் அந்த மாதிரி தான் புலம்பியிருக்காரு இன்னைக்கு சட்டசபையில.
என்னப்பா சொல்ற?
ஆமா, என்கிட்ட நிதியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது, என்கிட்ட ஏன் வந்து கேட்குறீங்க அப்படிங்கிற ரீதியில புலம்பியிருக்காரு.
ஆ. ம். அதாவது யாரோ கேட்டிருக்காங்க ஹெல்ப்.
ஸோ ஆமா, அதாவது அவங்க என்ன ஒரு எம்எல்ஏ எந்திரிச்சு எங்க தொகுதிக்கு வந்து தொழில்நுட்ப பூங்கா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ம். சரி.
ஸோ அதுக்கு வந்து PTR Palanivel Thiagarajan என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட நிதியும் இல்லை, அதிகாரமும் இல்லை, என்கிட்ட கேட்கறது பிரயோஜனமும் இல்லை ரீதியில சொல்லியிருக்காரு.
ம். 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 இல்லப்பா, மதுரையில எத்தனை பூங்கா இருக்கு, நிறைய பூங்காக்கள் இருக்கு, அங்க போய் விளையாடலாம்.
ம். நீ நினைக்கிற பூங்கா இது இல்லை, இந்த IT park அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ. ஓஹோ, டைட்டில் பார்க்கு, IT park அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி தொழில்நுட்ப பூங்கா அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம்.
பாவம், ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணதுக்கே மனுஷனை ஒரு அதிகாரம் குறைஞ்ச அந்த ஒரு அமைச்சர் போஸ்ட்ல உட்கார வச்சிட்டீங்க, என்ன பண்றது?
ம். அதான் அவர் ஏதோ எதாச்சியா சொல்லியிருப்பாரு, ஆனா நீங்க விடுவீங்களா?
ஆனா நீங்க வந்து கொடுத்த ஹைப்புக்கு அவரு என்னென்னமோ சொன்னீங்க, அமெரிக்கால அப்படி இருந்தாரு இப்படி இருந்தாரு அப்படின்னு.
ம்.
நீங்க கடைசியில பார்த்தா இங்க ஒரு அதிகாரம் குறைஞ்ச ஒரு போஸ்ட்ல உட்கார வச்சிட்டீங்க, ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு.
ம். இல்ல, எங்க கட்சி தானே.
ம்.
இப்ப நாங்க வந்து அவருக்கு வந்து என்ன அமைச்சர் பதவியை மாற்றமா செஞ்சோம்?
அதுக்கு நீங்க மாத்திருக்கலாம்னே, இந்த போஸ்ட் கொடுத்ததுக்கு. அவர் அப்படிதானே பேசியிருக்காரு.
நாங்கெல்லாம் யாரையும் மாத்த மாட்டோம்.
ம்.
நீங்க மாத்த போறீங்களாம்.
என்ன?
அதாவது மத்திய அரசு 8 அமைச்சர்களை மாத்த போகுது modi அரசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ஆமா.
8 பேருமே சிறப்பா செயல்படலையா? ஏன் மாத்துறாங்க? கொஞ்சம் விளக்கமா சொல்லேன்.
ஆனா இப்போ ஒரு அமைச்சர் வந்து இன்னொரு அமைச்சர் மாத்துறாங்கன்னா சிறப்பா செயல்படல அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை.
ம்.
ஸோ அவங்களோட இன்னும் கொஞ்சம் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படிங்கிறக்காக அவங்க வர்றாங்க. இப்ப நீங்க கூட தான் பால்வளத்துறையிலேருந்து வனத்துறை மாத்துறீங்க, வனத்துறையிலேருந்து உயர்கல்வித்துறை மாத்துறீங்க, எப்படி மாத்துறீங்கல்ல?
ம். ஆமா.
ஷஃபிள் பண்றது எல்லா கவர்மெண்ட்லயுமே நடக்கிறது தானே.
எப்பா, சஃபுல் அப்படிங்கிறது வேற, ஒருத்தங்களை தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தவங்களை கொண்டு வர்றது வேற.
ம்.
அந்த மாதிரி தான் பண்ண போறாங்களாம்.
இல்ல இல்ல.
ஒரு முக்கியமான விஷயம் உனக்கு என்னோட டெல்லி சோர்ஸை சொல்றேன்.
ம். ம்.
அந்த அமைச்சரவையில 8 பேர் புதுசா வர போறாங்கல்ல, அதுல தமிழ்நாடு, பீகார், கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த 4 மாநிலங்களை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்கன்னு கூறப்படுது.
ம். ம். ஆமா.
2 2 அமைச்சர்கள் கொடுக்கலாம்னு சொல்லப்படுது.
ம்.
அந்த 2 அமைச்சர்ல ஒரு ஆளு முன்னாள் தமிழக பாஜக தலைவர் annamalai யா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
மக்கள்கிட்ட கேட்போம். மக்களே, annamalai அவர்கள் மத்திய அமைச்சராக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீ என்ன சொல்ல வர்ற?
நீ தான் சொன்ன உங்க ஆளை என்ன அப்படியே கைவிட்டுட்டாங்களா அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்த.
ம். ஆமா.
பாத்தியா, மினிஸ்டர் லெவலுக்கு கொண்டு போறாங்க.
இப்ப மத்திய அமைச்சருங்கிறது சாதாரண பொறுப்புப்பா.
மத்திய அமைச்சர்
மாநில அமைச்சராகிறது தான் கஷ்டம்.
அப்புறம் ஏன் உங்க ஆ ராசா எல்லாரையும் மத்திய அமைச்சர் ஆக்குனீங்க?
அது வந்து அந்த காலத்துல அது பவரா இருந்துச்சு.
ஒரு
பாஜக வந்தோடனே அது பவர் இல்லாம போயிருச்சு.
பயங்கரமா முட்டு கொடுக்குறேன், அதானே உனக்கு பேர் வச்சிருக்காங்க முட்டு நடராஜன் அப்படின்னு.
ம். இல்லப்பா, அது வருங்காலத்துல வேற பேரா மாறவும் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா துண்டுலாம் மாத்திருக்கல.
துண்டு வந்து நான் மாத்துனது வேற. அது உனக்கு தெரியாது.
ம்.
எங்க ஊர் பக்கம் திருவிழா, அதனால மாத்திருக்கேன்.
ம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் கேள்விப்பட்டியா?
ம்.
ரொம்ப சோகமான நியூஸ்.
என்ன? ஆ.
என்னன்னா, திருச்சி பக்கத்துல துறையூர்னு ஒரு கிராமம்.
ஆ.
அங்க வந்து குடிநீர்ல வந்து கழிவுநீர் கலந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகார்லாம் எழுந்திருக்கு இதுக்கு முன்னாடியே.
ம். சரி.
ஆனா இப்போ வந்து நேற்று வந்து ஒரு 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல வந்து ஒரு 4 வயசு சின்ன குழந்தையும் கூட.
ஆ. ஐயய்யோ!
ஆனா இதுக்கு முன்னாடியே புகார் தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரி வந்திருக்கு வருது அப்படின்னு. ஆனா எந்த நடவடிக்கை எடுக்கல உங்க கவர்மெண்ட்.
ம். ம்.
ஸோ ஆனா இதெல்லாம் ரொம்ப வருத்தத்தக்க செய்தி. உங்களுக்கு தண்ணியில கண்டம் நினைக்கிறேன் உங்க ஆட்சிக்கு. வேங்க வயல்ல தண்ணியில குடிநீர்ல வந்து மலம் கலக்குறாங்க.
ம்.
மழை பெஞ்சா தண்ணி நிக்குது.
ம்.
வேளச்சேரிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி. ஸோ உனக்கு தண்ணியில கண்டம் நினைக்கிறேன் உங்க ஆட்சிக்கு.
எப்பா, ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ.
ம்.
அதாவது அமைச்சர் KN Nehru அவர்கள் இதுக்கு பதிலடி சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆ.
என்ன சொன்னார் தெரியுமா? கோவில் திருவிழால கொடுக்குற அன்னதானம் சாப்பிட்டுருப்பாங்க, அதனால கூட வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆ.
இதெல்லாம் பதிலா?
அன்னதானம்.
வெக்காளியம்மன் கோயில் திருவிழா நடைகிற போது பொதுமக்கள் நிறைய பேர் மோர் கொடுக்கிறார்கள், சில பேர் குளிர்பானங்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தந்த குளிர்பானத்தில தான் சந்தேகம் ஏற்பட்டு அந்த குளிர்பானத்தை மாதிரி சேகரிக்கப்பட்டு யார் அதை வழங்கினார்கள் என்பதை கண்டறிந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம்.
எனக்கு இன்னொரு டவுட்டு.
ம்.
அந்த ஊர் பேரு துறையூரா இல்ல உறையூரா?
இல்ல, துறையூர்னு தான் நான் படிச்சேன்.
ஆமா. நான் செய்தியில படிக்கும் பொழுது உறையூர்னு போட்டிருக்கு.
செய்தித்தாள்ல வந்ததும்.
உறையூரா துறையூரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா எந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்திருந்தாலுமே அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். இனிமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அந்த உயிரிழந்த 3 பேருக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிடுவோம்.
ஏன்னா இதே மாதிரியே ஒரு நியூஸ் வந்து நம்ம ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், கரெக்டா ஜனவரி மாசம்.
ம்.
ஸோ இதே மாதிரியே ஒரு நியூஸ் நடந்துச்சு.
ம்.
அப்போ கூட மா சுப்பிரமணியன் என்ன சொன்னார்னா, பக்கத்துல உள்ள குளத்துல மீன் பிடிச்சி தின்றுருப்பாங்க, அதனால கூட போயிருக்கும் அப்படின்னு ஒரு நியூஸ் ஒரு தகவலை சொன்னார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அப்படியே டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
பக்கத்துல உள்ள ஏதாவது சாப்பிட்டுருப்பாங்க அதனால ஆயிருக்கும். ஆனா அவங்க மேல உள்ள அந்த தப்பை வந்து அக்செப்டே பண்ணல.
அதாவது ஒரு திருக்குறள் கூட இருக்கு. அந்த திருக்குறள் எனக்கு மறந்துருச்சு.
ம்.
ஆனா அதனோட பொருள் எனக்கு தெரியும். ஒரு மன்னர் ஒருத்தர் இருக்காருன்னா அவருடைய குறைகளை ஒத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி மாத்திக்கணும்.
ம்.
இது எல்லாருக்குமே பொருந்தும், மன்னருக்கு மட்டும் கிடையாது. இப்ப இருக்க முதல்வர், அமைச்சர்கள் எல்லாருக்குமே பொருந்தும்.
ம்.
உங்களுடைய தவறுகளை திருத்திக்கிட்டு அடுத்தடுத்து இது போன்ற தவறுகள் நடக்காம இருந்தாதான் மக்கள் உங்களை நம்புவாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களை உங்களுக்கு வந்து வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். இது தேர்தல் வெற்றிக்காக மட்டும் நம்ம சொல்லலை. ஏன்னா மக்களுடைய உயிர் நல்லா இருந்தாதான் மன்னர்களுடைய உயிரும் நல்லா இருக்கும். ஸோ பார்த்து இருந்துக்கோங்க.
கண்டிப்பா.
அதுதான் நம்மளுடைய ஒரே இது.
ஓகேண்ணே. இப்போ ஒரு இவ்வளவு நேரம் நம்ம tamilnadu politics கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் தேசிய அரசியலையும் பேசிட்டு வருவோம்.
ஆமா. கண்டிப்பா.
என்னன்னா, உங்க கூட்டணி கட்சி இருக்குல்ல, என்ன காங்கிரஸ், அதனுடைய தலைவரான கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸை ஒழிக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்லாம் ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு.
ஆமா. ஆமா. ம். யாரை பார்த்து சொல்றாரு? rahul gandhi யா இல்ல வேற ஆ.
இல்ல, bjp யை பார்த்து சொல்றாரு.
ஆ.
என்னன்னா, நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல வந்து எங்களை கைது பண்ண போறீங்க, அதனால எங்க கட்சியை நீங்க ஒழிக்க முயற்சிக்கிறீங்களா அப்படின்லாம் ஆவேசமா பேசிட்டு இருக்காரு.
ம். எப்பா, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா கைது பண்ணது வாஸ்தவம் தானே.
ம்.
அதுல என்ன ஒழிக்க போறாங்க அப்படின்னு கேட்டா?
ஆனா என்ன இதுல என்ன காமெடினா, ஏற்கனவே அவர் rahul gandhi இருக்காருல்ல, அவரே பாதி கட்சியை ஒழிச்சிட்டாரு.
ம். ஆமா. ம்.
இனிமேல் என்ன ஒழிக்கிறதுக்கு இருக்கு?
அதத்தான் நானும் கேட்கிறேன்.
ம்.
ஏன்னா எங்க கூட்டணி கட்சி தான். இருந்தாலுமே நிதர்சனத்தை பேசுறது தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். இந்த விசிகாவை பத்தியா?
ம்.
என்னன்னா திமுகவை நம்பி நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஏன்பா அதெல்லாம் தேவையில்ல?
திரும்பவும் ஒரு துண்டை போட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா இப்ப எலெக்ஷன்லாம் வருது, சீட்டு அதிகமா வாங்கணும் அப்படிங்கிறக்காகவே இந்த ஒரு துண்டை போட்டாரு.
ஆமா. ம். ம்.
இனி உங்களை நம்பி நாங்க இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்குல்ல, ஓப்பன் ஆப்ஷன் நிறைய இருக்கு.
ஆமா.
இப்ப தவெக இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்னன்னா, பாமக வந்து திமுக கூட்டணிக்குள்ள உள்ள இழுக்க முயற்சி பண்றாங்க, அதனாலதான் இவர் கொஞ்சம் ஒரு எதிர்ப்பை காட்டுறாரு, தமிழ் இருப்பையும் காட்டுறாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆ. ஆ.
ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம்னு நினைக்கிறேன்.
எனக்கு அதாவது திருமாவளவன் அவர்கள் இப்படி சொல்றாரு, திமுகவை நம்பி நாங்கள் இல்லை அப்படின்னு.
ம். ம்.
ஆனா விசிகால இருக்கக்கூடிய மத்த தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திருமாவை நம்பி நாங்கள் இல்லை, திமுகவை நம்பி தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாம்.
ம். ம்.
அதாவது திருமாவளவன் போனா போட்டோம், நாங்க கட்சியை ரெண்டா பிரிச்சு 2 விசிகாவா இருக்கும், ஒரு விசிகா திமுக கூட எப்படியே கூட்டணியில இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
அவங்க அவங்க சொல்றாங்களா இல்ல உங்க கட்சிக்காரங்க சொல்றீங்களா? திமுக விசிகாவை நாங்க உடைச்சிருவோம் அப்படின்னு எதுவும் எச்சரிக்கை எச்சரிக்கை விடுறீங்களோ?
நாங்க சொல்லுவோம், விசிகாவை நாங்க உடைக்கல, ஆல்ரெடி உடஞ்சுதான் இருக்கு.
ம்.
எங்க அதாவது உண்மையையும் நேர்மையும் நம்புறவங்க எங்க கூட தான்ப்பா எப்பவுமே இருப்பாங்க.
ம்.
இதுக்கு மேல நான் எப்படிப்பா சொல்றது?
உண்மையே நேர்மையும்.
உண்மை, நேர்மை, மக்களுக்காக அர்ப்பணிப்பு, இது எல்லாம் தான் எங்களுடைய ஆட்சியினுடைய.
ம். உங்க கட்சிக்கிட்டே அது கிடையாதே.
ஆ?
உங்க கட்சிக்கிட்டே அது கிடையாதானே.
அதெல்லாம் நிறைய இருக்கு, உனக்கு தெரியலன்னு சொல்லு, சும்மா வந்து ஏதாவது பேச வேண்டியது.
ம். இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல தவெக தலைவர் விஜய், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கூட்டணி ஈட்டணிலாம் நாங்க வந்து இப்ப பண்ண மாட்டோம், டிசம்பர்ல தான் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காரு.
ஆமா. ஆமா. ஆ. ம்.
டிசம்பர்ல எந்த கட்சியோட கூட்டணி வைப்பாரு? எல்லா கட்சியும் கூட்டணி ஆல்ரெடி அமைச்சிட்டாங்க கிட்டத்தட்ட.
ம்.
வேற எந்த கட்சியோட வைக்க போறாருன்னு தெரியல.
எப்பா, அவர் தனியா நின்னாலே 111 தொகுதிகளில் ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு ட்விட்டர் பகுதியில நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, தெரியுமா உனக்கு?
அண்ணே, ட்விட்டர்ல போடுறதுக்காகலாம் ஓட்டுலாம் போட மாட்டாங்க, நேர்ல போய் போடணும்.
ஆ. நீங்க
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கட்சியில உள்ளவங்களுக்கே நிறைய பேருக்கு ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்லாம் பேசிக்கிறாங்க.
எப்பா, ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன்.
ம்.
ஏற்கனவே போன வாரம் வந்து அவர் வந்து இணையதளம் மூலமா அவருடைய ரசிகர்களை சந்திச்சாங்க.
ஆமா.
அதை வந்து நீங்க கிண்டல் பண்றீங்க. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து வர 26, 27ஆம் தேதிகள்ல பூத் கமிட்டி கூட்டமும் நடத்த போறாரு.
ம். ம்.
ஸோ மிகப்பெரிய பெரிய கட்சிகள்லாம் எந்த அளவுக்கு பண்றாங்களோ அதை விட வேகமா அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆள் வந்து புலி வந்து பதுங்கி இருக்கு, பாய தயாராகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கட்சிக்காரங்க சொல்றாங்க.
ம். ஆனே இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
என்னன்னா, ரொம்ப லென்த்தி அந்த இது போகுதுன்னு நினைக்காதீங்க.
ம். ஆ.
என்னன்னா, அரசியல்ல வந்து எப்பவுமே வந்து வெளியில வந்து மக்களை சந்திக்கிறது தான் அது அரசியல், நல்ல கல அரசியலா இருக்கும்.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அறிக்கை விடுறதும் எல்இடியில வர்றதுங்கிறது வந்து கல அரசியலுக்கு வந்து சாத்தியம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா மக்களை சந்திக்காம போயிட்டு நீங்க என்னத்தை வைக்க போறீங்க அவங்கள்ட்ட?
மக்களை சந்திப்பாருப்பா, எல்லாம் ஒரு திட்டமிட்டு பண்ணாதானே உண்டு.
ம்.
சும்மா வந்து மத்தவங்கள மாதிரி எப்ப பார்த்தாலும் இது பண்ண முடியுமா?
ஏன்னா டிசம்பர்ல தான் நான் வந்து மக்களை சந்திப்பேன்னா அதுவே சந்தர்ப்பவாத அரசியல்னா நிறைய பேர் நினைப்பாங்க.
ம். நீ எப்படி நினைச்சிட்டு போப்பா, விஜய் அவர்கள் பாவம்.
ம். ஏன்னா நீ முட்டு கொடுக்கறத பார்த்தா நீங்க தான் எதுவும் பின்னாடி இருந்து ஏக்குறீங்களா போலயே, எதுவும் பிடிமா?
நாங்கெல்லாம் இயக்கலப்பா, அதெல்லாம் இல்லப்பா. விஜய் வந்து பாவம், ஒரு மாற்றத்துக்கான அரசியலை முன்னெடுத்து வர்றாரு.
ம்.
மாற்றத்தை வேண்டி யாரு வந்தாலுமே நாங்க ஆதரிப்போம்.
ரைட்டு.
ஆனா எங்களை மாற்ற முடியாது அப்படிங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆனா இப்படித்தான் ஒருத்தர் வந்தாரு, மாற்றம் அப்படி இப்படின்னு டிவியில இதெல்லாம் எரிஞ்சாரு, கடைசியில எங்க வந்து நின்றாரு?
ம். ம். ஆமா. அதத்தான் நான் சொல்றேன். மாற்றம்னு நினைப்பாங்க. ஆனா எங்கள மாற்றவே முடியாது அப்படின்னு எங்க கூட வந்துருவாங்க.
இவ்வளவு நேரம் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருந்துச்சு, இவ்வளவு நேரம் எனக்கு கன்ஃபியூஸ் இருந்துச்சு, இப்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் விஜய்க்கு.
ம். ம். சரி விடு, நீ கன்ஃபார்ம் பண்ணி என்ன ஆகப் போகுது? பார்ப்போம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரைட்டு.
அக்கா, அச்சயாக்கா, என்ன என்ன பண்றீங்க?
வணக்கண்ணே.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஷோவே ரொம்ப கலகலன்னு ஆயிருச்சாம். கமெண்ட்ல எல்லாரும் சொல்றாங்க.
ஒரு அழகான பெண் வந்தா 4 பேர் பார்க்க தான் செய்வாங்க. அதுக்கு என்ன பண்றது?
சரிக்கா, நான் தெரியாம சொல்லிட்டேன். செய்தி ஏதாவது கொண்டு வந்திருக்கியா? இல்ல நான் ஏதாவது சொல்லட்டுமா? நான் ஆரம்பிக்கட்டுமா?
இல்ல இல்ல, நான் தான் ஆரம்பிப்பேன்.
ஆ.
அன்னைக்கு லாஸ்டா பேசும்போது என்ன சொன்னீங்க?
ஆ. ஆ.
ஆர்சிபி தோத்துட்டு மண்ணை கவிட்டு போயிட்டு வந்துட்டு நீங்களே எங்க கம்பேக்க பாத்தீங்கல்ல, வெறித்தனமா இருந்துச்சா?
ம். ஆமா, கம்பேக்கு. அக்கா நல்லா ஜெயிச்சிட்டீங்கக்கா. அது எங்களுக்கு ரொம்ப பெருமை தான். ஏன்னா பக்கத்து மாநிலம் ஜெயிக்குது, நம்ம தான் தோத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம திராவிட பூமியில இன்னொரு டீம் ஜெயிக்குது அப்படின்னா நல்லது தானே?
ஆஹா, அன்னைக்கு தோத்துட்டுன்னு சொல்லும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்னைக்கு ஜெயிச்சுட்டு வந்த பிறகு அப்படியே முட்டு கொடுக்குறீங்க.
ம். அக்கா நம்மளாம் திராவிடர்கள்க்கா.
இப்ப மட்டும் தூக்கிட்டு வந்துருங்க திராவிடர்கள். அன்னைக்கு எங்கெங்க போச்சு அந்த திராவிடம்?
சரி விடுங்க, நம்ம வேற செய்தியை பார்ப்போம்.
ஓகே,
இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியும் உங்களுக்கு. அதுக்கு வந்து பேரை மாத்திரலாம்னு நினைக்கிறேன். மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம்னு மாத்திரலாம் போல
ஓ, போயிட்டு போயிட்டு உள்ள வராங்கன்றதுனாலயா?
அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு இருக்கு. அதாவது என்ன சொன்னாங்க, திமுகவுல வாரிசு அரசியல் இருக்கு அப்படிங்கிறதுல உருவானதான் அந்த கட்சியவும்.
ம்,
இப்ப அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாரிசு அரசியல் வந்துருச்சு.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் முதன்மை செயலாளர் பதவியில இருக்காரு, வைகோ அவர்களின் மகன் துரை வைகோ எம்பி அவர்கள்.
ம்,
அவர் வந்து கட்சியிலிருந்து விலகினார்ல, என்னுடைய முதன்மை செயலாளர் பதவியில இருந்து நான் விலகுறேன் அப்படின்ட்டு திரும்பவும் மறுபடியும் அந்த பதவிக்கு வந்துட்டாரு.
ஆமா.
ஸோ என்ன சொல்றது, மறுமலர்ச்சி
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இந்த ஒரு டைலாக் போதுங்க. வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க, வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
அதான் இணைந்த கைகளாய் நாங்கள் செயல்பட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இணைந்த கைகள் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களே, நீங்க இந்த மதிமுகவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா மதிமுகவுல முன்னாடி இருந்த நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுமை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வைகோ அவர்களுக்காக உயிரிழந்தவங்களோட பேரெல்லாம் போட்டு இத்தனை பேரோட தியாகத்தால உருவான மதிமுக இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நம்ம அக்காட்ட கேட்போம். அக்கா, நீங்க என்னென்ன செய்திகள் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
அதான் மத்த கட்சியெல்லாம் இழுத்தீங்கல்ல, உங்க கட்சி என்ன ஒழுங்காங்க?
ஏங்க என்னக்கா
உங்க ஆட்சியில என்னென்ன நடக்குது நாட்டுல, ஏகப்பட்ட விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பூசி மொழிகிட்டு நீங்க அடுத்த கட்சியை பத்தி பேச போயிட்டீங்க.
ஏக்கா எங்க ஆட்சியில என்னக்கா நடக்குது சொல்லு கேட்போம்.
என்ன நடக்கல? பஸ், கவர்மெண்ட் பஸ்ஸுங்க நின்றுச்சுன்னா என்ன பண்ணணும்?
ம்.
பேசஞ்சர்ஸ்லாம் வேற பஸ்ல மாத்தணும்ல.
ஆமா.
அதுல இருக்க பேசஞ்சர்ஸே இறக்கி தள்ளு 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 தள்ளுன்னு பஸ்ஸை தள்ள விட்டுருக்காங்க. இதெல்லாம் என்னங்க நியாயமாங்க? இதெல்லாம் காசு கொடுத்து தானே போறோம், ஓசிலையா போறோம் அந்த பஸ்ல நாங்க?
தேவ ஆமா, நீங்க ஓசி பஸ்ல தான் போறீங்க. பெண்களுக்கு இலவசம் தானக்கா?
என்ன இலவசம்? 10 பஸ் போற இடத்துல ஒரு பஸ்ஸை விட்டுட்டு இலவசம்ன்றீங்க. அதுல ஒரு நாள் போயிருக்கீங்களா நீங்க? கூட்டத்துல மூச்சு கூட விட முடியாதுங்க. நாங்களா கேட்டோம் இலவசமா பஸ் விடுங்கன்னு?
என்னக்கா, நாங்க வந்து இலவசம்னு சொன்னதுனால தான் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்க. ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சீங்க. அதனால சொன்ன சொல்ல காப்பாத்திருக்கோம். நாங்க என்ன எல்லா பஸ்ஸும் இலவசம்னா சொன்னோம்? ஒரு சில பஸ்ஸுகள் இலவசம் அப்படிங்கிறனால பார்த்தேன்.
அதுவும் இலவசமா விட்டுருக்க பஸ் கண்டிஷன்லாம் பார்க்கணுமே. 10 நிமிஷத்துல போற இடத்துக்கு அரை மணி நேரம் உருட்டின்னு போவோம். இந்த பஸ் எல்லாம் ஓடாம டெப்போல கிடக்கிற பஸ் எல்லாம் இலவச பஸ்ன்னு விட்டுருக்கீங்க.
அப்படிலாம் இல்லக்கா, எல்லாமே நல்ல முறையில தான் பண்ணியிருக்கோம். நீ கொஞ்சம் வேற ஏதாவது செய்தி சொல்லேன். வேற ஏதாவது இருக்கா? இல்ல எங்களை குறை சொல்றது மட்டும் தான் வச்சிருக்கியா?
உங்களை குறை சொல்றதுக்கு மட்டுமே பக்கம் பக்கமா இருக்குங்க.
நீ எதுனாலும் சொல்லு சொல்லு பாப்போம், நான் அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குறேன்.
சொல்லாம எப்படி இருக்க முடியும்? சரி, போக்குவரத்து தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு கட்டி திறந்திருக்கீங்க.
ஆ. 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 ம்.
2 நாள் கூட ஆகல, மேல்கூரையில பூசி இருக்கிறதெல்லாம் பயணிகள் தலையில விழுவுது.
ம்.
இதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இதுக்கு நம்ம என்ன சொல்றது? அதாவது வெப்பம் வந்து அந்த அளவுக்கு அடிக்குது. அதனால ஒரு ஒழுங்கா காயாம இருந்திருக்கும்.
இப்ப நீங்க குடுக்குற முட்டை எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு நாள் பொங்கல் தொகுப்பு கொடுத்தீங்களே, அதுல இருக்க வெல்லம் மெல்ட் ஆயிடுச்சு.
ம். ம்.
என்னங்க வெல்லம் உருகி இருக்குன்னு கேட்டதுக்கு கெமிஸ்ட்ரி கிளாஸ் எல்லாம் எடுத்தீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
என்னங்க என்னங்க இதெல்லாம்? தப்பு செஞ்சா ஒத்துக்கோங்க, தப்பு தாங்க, அதுல திருத்திக்கிறோம் சொல்லுங்க.
அக்கா தப்பு ஒத்துக்கிறோம். ஆனா இந்த மேற்கூரை கிழிஞ்சு விழுந்து யாராவது உயிரிழந்தாங்களா இடிஞ்சு விழுந்ததுல? சொல்லு.
ஓ, உயிரிழப்பு ஏற்பட்டா மட்டும்தான் நீங்க இந்த மாதிரி தப்பெல்லாம் நிறுத்துவீங்க.
எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா அது அப்படியே கடந்து போயிடணுங்க்கா. நம்ம ஏதாவது படுகாயம் ஏற்பட்டுச்சுன்னா எனக்கும் தான் மனசுல காயம் ஏற்படுது.
படுகாயங்கள் ஏற்படுது இல்ல,
நீ இப்படி எல்லாம் பேசும்போது நான் ஏதாவது சொல்றேனா?
நீங்க செஞ்சதும் சொன்னா உடனே காயம் ஏற்படுதா உங்களுக்கு?
ஆமாங்க்கா, தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கீங்கக்கா. நானுமே முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பாக்குறேன். ஆனா தொடர்ந்து என் மேல குற்றச்சாட்டா வைக்கிறீங்க. யார் யாரோ பண்ண தப்புக்கு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
சரி, போக்குவரத்து தான் இந்த லட்சணத்துல இருக்குன்னு பார்த்தா சட்ட ஒழுங்கு எங்கெங்க போயிட்டு இருக்கு?
சட்டம் ஒழுங்கை பத்தி என்ன சொல்லுங்க?
20 வயசு பேரனும் 65 வயசு பாட்டியும் சேர்ந்து கஞ்சா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி அதை ஊர் முழுக்க வித்துட்டு இருக்காங்க.
கஞ்சா விற்கிறாங்களா பாட்டி?
ஆமா, இதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்களா?
எப்ப நாங்க என்னக்கா பண்ண முடியும்? போலீசார் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பேர் நீ நியூஸ்ல பார்த்திருப்ப. இப்ப இந்த கஞ்சா விற்கிறாங்கல்ல, இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு காரணம் யாரு? நம்ம போலீசார் தான்.
யாரு
அவங்கள பிடிச்சிருப்பாங்க, அதனால செய்தி வந்திருக்கு. சோ நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
இது எப்படிமா இருக்கு?
ம்.
சின்ன கல்ல போட்டு பெரிய மீன் பிடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி சின்னதா ஒரு நியூஸை காட்டிட்டு அங்க பெருசா ஏதோ நடந்துட்டு இருக்கும், அதை விட்டுறீங்க.
ஆ. அக்கா அப்படிலாம் இல்லை, தொடர்ந்து நடவடிக்கை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இது ஒரு பக்கம் இருக்க, போதைப் பொருள் வழக்குல உள்ள போன உங்க ஜாஃபர் சாதிக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க.
அது என்ன எங்க ஜாஃபர் சாதிக்கு? அவரை கட்சியில இருந்து நீக்கிட்டோம். இன்னும் எங்க கட்சி எங்க கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
உங்க கட்சியில தானே இருந்தாரு, உங்களுக்கு தெரியாம ஏதாவது நடந்திருக்குமா என்ன?
இல்லக்கா, இப்ப எங்க கட்சியில இருந்து நீக்கிட்டோம்ல, திரும்ப எங்க கட்சின்னா என்ன அர்த்தம்? சரிக்கா, எனக்கு வந்து நீ இன்னைக்கு வந்து என் மேல குற்றம்லாம் சாட்டின பத்தியா, என்ன மேலையும் எங்க அரசு மேலையும். என் மேல நீ எது சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, எங்க அரசு மேல ஒரு குற்றம் சாட்டிட்ட. இதை வந்து நம்ம கையில எடுக்காட்டி ஒரு முடிவு வராது. அதனால கையில எடுக்க போறோம். அதிகப்படியான போராட்டங்கள் நடத்த போறோம்.
போராட்டம் பண்ண போறீங்களா நீங்களா?
ஆமா.
அப்பா, இப்பதான் உண்மையான விடியல் ஆட்சி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா.
சீக்கிரம் ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
என்னென்ன போராட்டம் தெரியுமா? அதை சொன்னா நீ அப்படியே சாக்காயிருவ.
போதைப் பொருளுக்கு எதிராவா?
இல்ல இல்ல, நீட்டு எதிர்ப்பு முதல்ல, அதுக்கப்புறமா தொகுதி மறுவரையறை இருக்குல்ல, அதுக்கு எதிராக ஒண்ணு, அதுக்கப்புறம் இந்தி திணிப்பு இருக்குல்ல, அதுக்கு எதிராக ஒண்ணு, அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம்
என்ன இந்த ஒன்றிய அரசை வஞ்சிக்கிறதை விட்டுட்டீங்க அதானே?
அது இல்லக்கா, இன்னும் நிறைய இருக்கு. இந்த பாஜக அரசு பாசிச அரசுன்னு சொல்லி ஒண்ணு போடுவோம். இது காரணமே இல்லைனாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். தொடர்ந்து போராட்டம் நடத்த போறோம். நீ சொன்னது எல்லாமே மூடி மறைக்கப்படும். அதுக்கு இந்த போராட்டங்கள் உதவும். எப்படி?
காது கொடுத்து கேட்க மாட்டீங்க மக்கள் பிரச்சனைய.
மக்கள் பிரச்சனை இருந்துகிட்டே தான்க்கா இருக்கும். நமக்கெல்லாம் ஒரே ஒரு பிரச்சனை தான், என்னன்னு சொல்லுங்க?
என்ன?
அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதா ஒரே பிரச்சனை. அதுக்காண்டி என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
எப்பா நீங்க தான் ஒரு பக்கம் இப்படி பண்றீங்கன்னு பார்த்தா உங்க பங்காளி இருக்காங்களே, யாருன்னு தெரியுதா?
ம். ம். எங்க பங்காளி நிறைய இருக்காங்களே, விசிகா மதிமுக நிறைய இருக்குக்கா.
உங்க காங்கிரஸ்.
காங்கிரஸ் வந்து யாரு? கர்நாடகா.
கர்நாடகால ஒரு ஸ்கூல்லங்க, இதுவாவது பரவாயில்ல, பள்ளிக்கல்வித்துறையிலே ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம். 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 ம்.
ஸ்கூல்ல ஒரு பையன் எக்ஸாம் பேப்பர்ல 500 ரூபா பணத்தை வச்சுட்டு சாருக்கு கொடுத்து, தயவு செஞ்சு இந்த 500 ரூபா வச்சு என்ன பாஸ் பண்ணிடுங்க, இன்னும் உங்களுக்கு கூடுதல் காசு வேணும்னா ரிசல்ட் வந்த பிறகு நானே தரேன், இந்த எக்ஸாம் ரிசல்ட்ல தான் என் லவ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம். ம்.
என்னங்க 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 நடந்துட்டு இருக்கு?
அப்படியா? நல்ல வேளை நீ இந்த செய்தியை சொல்ல வந்தியா? நான் கூட என்ன நினைச்சேன்னா, ஒரு பிராமண மாணவர் ஒருத்தர் பரீட்சை எழுத போயிருக்காரு.
ம்
அவரை வந்து பரீட்சை எழுதுறதுக்கு வந்து உன்னோட பூணூலை அறுத்தாதான் நாங்க பரீட்சை எழுத விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூணூலை அறுத்துருக்காங்க. இது பெரிய போராட்டம் வந்திருக்கும். நீ கூட இந்த செய்தியை சொல்லிடுவேன்னு நினைச்சு நான் பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை அந்த செய்தியா தான் சொன்னேன்.
ஏங்க இதெல்லாம் பெருமையாங்க?
ம்.
இப்படியே உங்க ஆட்சி உங்க பங்காளி ஆட்சியும் போயிட்டு இருந்துச்சுன்னு வைங்க, மக்கள் அடிச்சு விரட்டாம விட மாட்டாங்க.
ம். முதல்ல ஒண்ணு இங்க இருந்து அடிச்சு வரட்டணுங்கா, இல்லைன்னு வச்சுக்கோங்க என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்கிருவ. நீ முத போ.
இதெல்லாம் ஒரு கடைன்னு டீ குடிக்க வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
நீ டீ குடிக்க வர்ற, புரணி பேச வந்துகிட்டு டீ குடிக்க வந்தான்.
போயா.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.